சகோதரர்கள் பெரியோர்கள் எல்லாரையும் முதல்ல வணங்கி, ஏன் இந்த பாரத மாதா பூஜை பண்ணணும்? நம்ம பாரத நாடு சுதந்திரம் வாங்கி 77 ஆண்டுகள் நிறைவு பெற்று இப்போ 78வது ஆண்டில் அடியெடுத்து வைக்க போகிற வரக்கூடிய 15ஆம் தேதி. ஆக அன்றைக்கு தினம் வந்து நம்ம வந்து பாரத மாதாவை பூஜை பண்ணுறது நம்ம அகில பாரத அளவில் முடிவு பண்ணி எல்லா கிராமங்கள்லையும் அதிகம் அதிகமான பேர் வீடுகளில் பாரத மாதா பூஜை பண்ணணும். எதற்காக பண்ணணும்னா, சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார், வரக்கூடிய ஒரு 50 ஆண்டுகளுக்கு நாம் வழிபடக்கூடிய தெய்வங்களை எல்லாம் விட பாரத மாதா நமக்கு வழிபடும் தெய்வமாக இருக்க வேண்டும். அப்பதான் இந்த நாடு மேன்மையுறும். ஆகவே நமக்கெல்லாம் வழிபடும் தெய்வமாக பாரத மாதா விளங்க வேண்டும் என்று சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்கார். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பாரத மாதா பூஜை பண்றோம், சுதந்திர தினத்தை மையமாக வைத்து. இப்போ நம்ம வந்து குலதெய்வம் கோவிலுக்கு போறோம். குலதெய்வம் கோவிலுக்கு போனா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கிறது மட்டும் இல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் அந்த தெய்வத்தை, அந்த குலதெய்வத்தை குலதெய்வமாக கொண்டு யாரெல்லாம் வணங்கி வந்தார்களோ நம்மளுடைய முன்னோர்கள் மறைந்தவர்கள், அவர்களுடைய ஆன்மாவும் அந்த இடத்துல குடிகொண்டிருக்கும். அன்றைய தினம் ஒரு அமாவாசைக்கு நம்ம போய் குலதெய்வ வழிபாடு பண்ண போறோம், சிறப்பு பூஜை பண்றோம், சிறப்பு அபிஷேகம் பண்றோம்னா நம்மளுடைய 27 தலைமுறையைச் சேர்ந்த முன்னோர்களுடைய ஆன்மாவும் நம்மளுடைய குலதெய்வத்தோடு ஐக்கியமாகி அங்கே இருக்கும். நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணும் பொழுது அந்த ஆன்மாக்களும் மகிழ்ச்சி பெற்று நமக்கு அனுகிரகம் பண்ணும். அதே போல இன்னைக்கு நம்ம பாரத மாதாவுக்கு பூஜை பண்றோம்னு சொன்னா பாரத மாதாவினுடைய அனுகிரகம் மட்டுமில்ல, இந்த பாரதத்தினுடைய சுதந்திரத்திற்காக யாரெல்லாம் போராடி பாடுபட்டு தியாகம் செய்து உயிர் நீத்து செக்கிழுத்து குண்டடிபட்டு தடியடிபட்டு தூக்கில தொங்கி இருக்கு மரணம் அடைந்தார்களோ, எதற்காக அவர்களெல்லாம் இந்த தியாகத்தை செய்தார்களோ அந்த தியாகத்தை எல்லாம் நினைவு கூர்ந்து அவர்களுடைய ஆன்மாவினுடைய ஒட்டுமொத்த வடிவமாக பாரத மாதாவை இங்கு நிலைநிறுத்தி இருக்கிறோம். இந்த பாரத மாதாக்குள்ளார எல்லா தெய்வங்களும் எப்படி கோமாதாக்குள்ள இருக்கோ, நம்ம நாடு முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆலயங்கள் இருக்கக்கூடிய நம்மளுடைய அனைத்து தெய்வங்களும் ஐக்கியமாகி இருக்கக்கூடிய இடம் பாரத மாதா. வெறுமனே வெறும் ஒரு கல்லல்ல, மண்ணல்ல, மரமல்ல, நதி அல்ல, இது ஒரு ஆத்மான ஒரு வடிவம். நம்மளுடைய முன்னோர்கள் அப்படித்தான் வணங்கியிருக்காங்க. பங்கிம் சந்திர சட்டர்ஜி வந்தே மாதர பாடல்ல பாரத மாதாவை பற்றி சொல்லும் பொழுது, தாமரையில் வீட்டிருக்கக்கூடிய வாணி சரஸ்வதி நீ அப்படிங்கிறார்.
அதே போல எங்களுக்கு செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி அப்படிங்கிறார். 10 கரங்களிலையும் ஆயுதம் தாங்கி நிற்கக்கூடிய தசப்பிரகர தாரணியாக துர்க்கையாக நீயே விளங்குகிறாய் அப்படின்னு வந்தே மாதரம் பாட்டில் வருது. அப்படி லட்சுமியாக, சரஸ்வதியாக, துர்க்கையாக அனைத்து தெய்வங்களினுடைய வடிவமாக விளங்கி நிற்பது நம்மளுடைய பாரத மாதா. அந்த பாரத மாதாவுக்கு பூஜை செய்கின்ற பொழுது இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? சுதந்திர தினம்னா ஒரு கொடியேற்றுவோம், ஏதோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் யாராவது பேசுவாங்க, குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுத்து கலைஞ்சு வந்துடுவோம். அது சுதந்திர தினம் கொண்டாடியதாக நம்ம கருதுகிறோம். அப்படி அல்ல. இது பூஜை செய்கின்ற பொழுது ஆத்மார்த்தமாக இந்த தேசத்திற்காக யாரெல்லாம் பூலித்தேவன் எதற்காக தியாகம் பண்ணார், உயிர் தியாகம் பண்ணார், ஒண்டி வீரனும் வெண்ணிக்காலாடையும் எதற்காக உயிர் தியாகம் பண்ணாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஏன் தூக்குல தொங்கணும், பகத்சிங் ராஜகுரு சுகதேவ் ஏன் தூக்குல தொங்கணும், மதன்லால் திங்கரா எதற்காக கர்சான் பிள்ளையை சுட்டுட்டு தூக்குல தொங்கணும், நம்முடைய வ.உ. சிதம்பரனார் எதுக்காக செக்கிழுக்கணும், எதற்காக சுப்பிரமணிய சிவா தொழுநோயாளியாக வந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக்கணும், அவர்களாம் எதற்காக இந்த பாடுபட்டாங்க, எதற்காக செய்தார்கள்? அவர்களுடைய ஆத்ம திருப்திக்காக இன்னைக்கு பூஜை செய்யறோம். அது மட்டுமல்ல, சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு பேர் தன்னலம் கருதாம பாடுபட்டிருப்பாங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயா மாதிரி நம்ம நாடு பாதுகாப்பான நாடு, வலிமையான நாடு அப்படிங்கிறக்காக ஆயுதங்களை எல்லாம் தயார் பண்ண நம்மளுடைய அப்துல் கலாம், விஞ்ஞானிகள், அணு விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், இவர்களெல்லாம் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த நாட்டை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க கடந்த 77 வருடத்துல. அரசியல் ரீதி 1000 காரணம் இருக்கலாம், அதுல பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் முழுமையாக அர்ப்பணிப்போட தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக, இறையாண்மைக்காக பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள் இன்னைக்கு பாடுபட்டு இருக்காங்க, பாடுபட்டு மறைந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன வருஷம் படித்தேன். உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு ஆசிரியர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் ராணுவ அதிகாரிக்கு வருது. என்னன்னா, என்னுடைய மகன், அது கிட்ட நடந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியான சம்பவம், ஆனால் போன வருஷம் நான் படித்தேன். என்னுடைய மகன் கார்கில் போர்ல இறந்து விட்டான், வீரமரணம் அடைஞ்சிட்டான். அவன் இறந்த இடத்தை நான் பார்க்க வேண்டும். இராணுவத்திற்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இல்லை என்றால் என்னை அழைத்து சென்ற அந்த இடத்தை காட்டுங்கள் அவனுடைய நினைவு நாளில் என்று சொல்ல உடனே இந்த இராணுவ அதிகாரி என்ன பண்ணார், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அவரை கூப்பிட்டு வரணும்னு சொல்லி அந்த அப்பா அம்மா 2 பேரையும், அந்த மேஜர் இறந்து போன மேஜருடைய அப்பா அம்மா உத்தரப்பிரதேசம் வரவழைச்சு கார்கில் சிகரத்தில் கொண்டு போய் அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறாங்க. அங்கே 22 பேர் இருக்கக்கூடிய பட்டாலியன் பாதுகாப்புக்கு நிற்குது. அத்தனை பேர் நின்று இராணுவ மரியாதை அந்த தாய்க்கும் தந்தைக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு அந்த மேஜர், அந்த 22 பேருக்கு தளபதியாக இருந்த மேஜர் பூக்களை கொண்டு வந்து அவருடைய காலில் போட்டு நமஸ்காரம் பண்றார். உடனே அவர் கேட்டார், ஏன் எனக்கு நீ எல்லாரும் சல்யூட் அடிக்கிறாங்க ராணுவ, நீ மட்டும் ஏன் பூ போட்டு வணங்குற?
ஏன்னா இந்த இடத்துல உங்க மகன் இறக்கும் பொழுது நாங்கள் 2 பேர் தான் இங்கே இருந்தோம். நாங்கள் 2 பேர் இருந்தோம். எதிர்த்தாப்படி இருக்கக்கூடிய பதுங்கு குழியில 13 பாகிஸ்தானியர்கள் இருந்து கொண்டு சுட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. நாங்களும் சுட்டுக்கொண்டே இருக்கிறோம். அவங்க நெருங்கி வந்துருவாங்க. எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் தீந்துருச்சு, அந்த இராணுவ தளவாடங்கள் குண்டுகள் தீந்துருச்சு. மேலே தகவல் கொடுத்துருக்கா, அவங்க வர்றதுக்கு நேரமாகும். ஆனால் அவங்க வர்ற வரைக்கும் இருந்தால் அவர்கள் வந்து நம்மளை இடத்த பிடிச்சிட்டு அவங்க மீட்க முடியாது. அதனால நான் சொன்னேன், நான் டெட் மார்ச் போகிறேன், நீ கவரிங் ஃபோர்ஸ் கொடு, கவரிங் ஃபயர் கொடுங்கிறான். டெட் மார்ச் என்னன்னா உயிரை பணையம் வைத்து எதிரியை நோக்கி ஓடுவது. எதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு அவன் சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல ஓடுறது. கவரிங் ஃபயர்னா அது இந்த துப்புரம் இல்லாமல் அவனை சுட விடாமல் சுட்டுக்கிட்டு இருக்கிறது. இவர் இங்கிருந்து கொடுக்கணும், நான் டெட் மார்ச் ஓடுறேங்கிறேன். அப்போ உங்க மகன் சொன்னா, நீ வந்து கல்யாணமாகி குழந்தைகளோடு இருக்க, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, நான் இறந்தா பிரச்சனை இல்லை, நீ இறக்கக்கூடாது, அதனால நான் டெட் மார்ச் போறேன், நீ வந்து கவரிங் ஃபயர் கொடு அப்படிங்கிற. விரட்டி போய் அந்த இடத்துல வெடிகுண்டை வச்சு அந்த 11 பாகிஸ்தானியரை கொண்டு விட்டு இறந்து படுறான். 63 குண்டு அவரோட உடம்புல. என்னுடைய மடியில இந்த பாறைக்கு பக்கத்துல தான் உங்களுடைய மகனுடைய உயிர் பிரிந்தது அப்படின்னு அவர் சொன்ன உடனே அந்த ஜோல்லா பையிலிருந்து ஒரு சட்டையை எடுத்து கொடுக்குறாரு. என் மகன் ஊருக்கு வந்தால் கொடுக்கலான்னு வச்சிருந்தேன், அதுக்குள்ளே இறந்துட்டான், இந்த சட்டையை போடுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கு, போட்டுக்கொண்டு கொடுக்குறாரு. இந்த மாதிரி இன்றைக்கும் நம்மளுடைய வெளிநாட்டு சக்திகள் நம்ம நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்தும் போது நம்மளுடைய இராணுவ வீரர்கள் உயிரை பணையம் வச்சிருக்காங்க. சீனா ஆக்கிரமிப்பு நடந்தது நம்மளுக்கு தெரியும். இப்போ உரி தாக்குதல் நடந்தது, எத்தனை 40 வீரர்கள் இறந்தார்கள். அங்கே மணிப்பூரில் 18 வீரர்கள் இறந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள்னால. எல்லாரையும் போய் அடிச்சு தூக்கி கொண்டு வந்தாங்க நம்ம ராணுவத்தில். அவங்க உயிரை பணையம் வச்சு வணங்குறாங்க. அவங்களெல்லாம் எப்படி நம்ம போற்ற போறோம், கொண்டாட போறோம்? அதற்காக இந்த பாரத மாதா பூஜை நம்ம மனதில் இருக்கணும். வெறுமனே சுதந்திரம் வந்துருச்சு அதற்காக ஒரு கொண்டாடணும் அப்படி இல்லை. இப்ப நம்ம பாரத மாதாவை நம்ம வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்திக்காக, கிருஷ்ண ஜெயந்திக்காக, ஆயுத பூஜைக்காக அந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி விநாயகரையோ கிருஷ்ணனையோ நம்ம சரஸ்வதியோ எல்லாரையும் ஆவாகனம் பண்ணி எப்படி பூஜை பண்ணுவோமோ அதே போல இப்போ பூஜை பண்ண போறோம். இப்போ நம்மளுடைய சங்கச்சாலக்கும் ஜியும் அவங்களும் அதை பண்ணுவாங்க, நான் சொல்லுவேன், அவங்க அதற்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது எல்லாம் கவனிக்கலாம். முதல்ல எல்லாருமே 3 முறை ஓங்காரம் சொல்லணும். ஓங்காரம்னா எதற்காக அப்படின்னா, நம்ம இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை நாடி நரம்புகளை ஒருங்கிணைத்து கொண்டு, நான் ஒரு முறை சொல்றேன், அது மாதிரி திரும்ப 3 முறை சொல்லணும். எல்லாம் நிமிர்ந்து உட்காருவோம், எல்லாருமே கரங்களை கூப்பி வச்சுக்குவோம், கும்பிடுற உட்காந்து உட்காந்து நான் சொல்றேன், ஒரு தடவை சொல்லி விடுறேன், அது மாதிரி 3 தடவை தொடர்ந்து சொல்லுங்க. ஓ ஏரியா பண்ணியாச்சு. இப்போ இந்த பகுதி இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தூய்மைப்படுத்துறது. அப்படியே தட்டி தொளிச்சு விடுங்க. ஓம் அபவித்ரோ பவித்ரோவா சர்வாவிஸ்தாம் கதோ விவா யஸ்மரில் பாரதாம்பிகே யா ஷாப்யந்திர சுசிகி. இப்போ இந்த இடத்துல இங்கே இருக்கக்கூடிய ஜாமானெல்லாம் தூய்மைப்படுத்தியாச்சு. அடுத்தபடி இந்த நேரத்தை நமக்கு கொண்டு வரணும். எந்த நேரத்தில் ராகு காலம் அதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அப்போ அந்த நேரத்தை நம்ம பூஜைக்கு தகுந்த நேரமாக மாற்றுறதுக்காக ஒரு மந்திரம் இருக்குது. அதை இப்போ சொல்கிறேன். நல்லா கை கூப்பி வச்சுங்க. ஓம் ததேவ சுமுகூர்த்தம் வை சுதினம் சததேவகி நட்சத்திராதி பலம் செய்வ பிரம்மவதம் சமராம்யகம். இப்போ நேரத்தை தூய்மைப்படுத்தியாச்சு. முதல் வழிபாடு எப்பொழுதுமே நம்ம விநாயகருக்கு தான். ஏன் விநாயகருக்கு பண்ணணும்னா, விநாயகர் தான் முழுமுதற் கடவுள். சிவபெருமான் திரிபுராசுரர்களை அழிப்பதற்காக படையெடுத்து போறார். படையெடுத்து போகும் பொழுது எல்லா தேவர்களுடைய சக்தியும் வாங்குறார், ஆயுதங்களை வாங்குறார், சூரிய சந்திர ரதத்தினுடைய சக்கரமா வச்சுக்கிறார், போறார். போகும்போது விநாயகர் உட்கார்ந்துருக்கார். விநாயகர் கண்டுக்காம இவர் போயிட்டார். போற வழியில அச்சு முறிஞ்சு போச்சு. ஏன் அச்சு முறிஞ்சதுன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓ நம்ம விநாயகரை கண்டுக்கல அப்படின்னு சொன்னோன்னா சிவபெருமான் வந்து அதுக்கப்புறம் சொன்னார், விநாயகருக்கு எல்லா பூஜையும் நடந்தாலும் முதல் வழிபாடு உனக்கு தான் அப்படின்னு ஒரு புராண கதை. அதை விட நமக்கு முக்கியமானது என்னன்னா, நமக்கு 6 சமயங்கள் இருக்கு. காணபத்தியம், கௌமாரம், சௌரம், வைணவம், சைவம், சாக்தம். இந்த 6 சமயங்களும் நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு இடத்துல இருந்து ஆக்டிவேட் ஆயிருக்கு. நம்மளுடைய மூலாதாரத்தில் இருப்பது காணபத்தியம். கணபதி எங்க இருக்காருன்னா நம்ம உடம்புல மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியா இருக்கார். அப்ப நம்ம உடம்புல பூஜை பண்ணி ஆன்மீக சக்தியை எழுப்பணும்னா முதல்ல அந்த குண்டலினி சக்திக்கு பூஜை பண்ணணும். அதனாலதான் விநாயகருக்கு வழிபாடு பண்றோம். எல்லாம் கைகூப்பி நின்னுங்க. ஓம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தை மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இந்த எலுமிச்சம்பழத்துல விநாயகரா இருக்கிறதா வச்சுக்கிட்டு ஒரு பூ எடுத்து திருக்க விடுங்க. விநாயகரை ஆவாகனம் பண்ணணும். விநாயகர் கணபதி ஆவாகயாமே. ஒரு பூ எடுத்து போடுங்கம்மா. ஆசனம் வந்தோம்னா கால் கழுவாங்க. வர சொல்றோம். வீட்டுக்கு வந்தோம்னா வாங்க வாங்கன்னு கூப்பிடுவோம். தெய்வத்தையும் கூப்பிடணும். ஆவாகயாமே. ஒரு பூ எடுத்து அங்கே வைங்க. பூ மட்டும் அங்கே வைங்க. ஆசனம் சமர்ப்பயாமி. இப்போ ஆசனம் கொடுத்துட்டோம். அப்புறம் அவருக்கு கால் கழுவுறதுக்கு தண்ணி கொடுக்கணும். அதே போல் பாவெல்லாம் எடுத்து கொஞ்சமாக அந்த பூ எடுத்து தொளிச்சா போதும். பாத்தியம் பாத்தியம் சமர்ப்பயாமி. அப்புறம் கை கழுவுறதுக்கு அர்க்கியம் அர்க்கியம் சமர்ப்பயாமி. ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. அப்புறம் அந்த இதுலேயே வந்து ஒரு சந்தனம் கொட்டி வைங்க.
இப்போ பாரத மாதாவை நம்ம நினைச்சு, பாரத மாதாவை நினைச்சு சங்கல்பம் பண்ணிக்கிறோம். இப்படி இடது கையில போய் மடக்கிக்கிங்க, வலது கையை வலது கையில மடக்கிக்கிங்க, இடது கை கீழே வலது கை மேலே. இப்படி இப்போ சொல்றதை எல்லாம் திருப்பி சொல்லுவோம். பாரத அன்னையே, தேசம் விடுதலை பெற்று 77 ஆண்டுகள் நிறைவு பெற்று
பாரத அன்னையே, தேசம் விடுதலை பெற்று 77 ஆண்டுகள் நிறைவு பெற்று 78ஆம் ஆண்டில் துவங்கும் இந்த சமயத்தில் உன்னை மனதில் நிறுத்தி பூஜை செய்யும் நோக்கத்தில் உனது பக்தியில் திளைக்கும் நாங்கள் இங்கு கூடியுள்ளோம்.
78ஆம் ஆண்டில் துவங்கும் இந்த சமயத்தில் உன்னை மனதில் நிறுத்தி பூஜை செய்யும் நோக்கத்தில் உனது பக்தியில் திளைக்கும் நாங்கள் இங்கு கூடியுள்ளோம். உனது மணிவயிற்றில் உதித்த
உனது மணிவயிற்றில் உதித்த
பாரத புத்திரர்கள் ஒருங்கிணைந்து வெற்றி பெறக்கூடிய சக்தியினை உருவாக்கவும்
பாரத புத்திரர்கள் ஒருங்கிணைந்து வெற்றி பெறக்கூடிய சக்தியை உருவாக்கவும் காலம் காலமாக
காலம் காலமாக நீ காத்து வந்த நெறிமுறைகளையும்
நீ காத்து வந்த நெறிமுறைகளையும்
நீ உருவாக்கி வைத்த தர்மத்தினையும்
நீ உருவாக்கி வைத்த தர்மத்தினையும் பேணி காத்து உனது பண்டைய பெருமைகளை
பேணி காத்து உனது பண்டைய பெருமைகளை மீண்டும் உலகெங்கும் உயர்த்தி பிடிக்க
மீண்டும் உலகெங்கும் உயர்த்தி பிடிக்க கங்கணம் பூண்டுள்ளோம்.
கங்கணம் பூண்டுள்ளோம். தாங்கள் இந்த பூஜையில் எழுந்தருளி
தாங்கள் இந்த பூஜையில் எழுந்தருளி
இருந்து
இருந்து எங்களது புனிதமான லட்சியம் நிறைவேற அருள் புரிய வேண்டுகிறோம்.
எங்களது புனிதமான லட்சியம் நிறைவேற அருள் புரிய வேண்டுகிறோம். இதே நேரம் உனது சுதந்திரத்தையும் உனது இறையாண்மையும் மீட்டெடுத்து காப்பதற்காக தங்களது வாழ்வினை அர்ப்பணித்து
இதே நேரம் உனது சுதந்திரத்தினையும் உனது இறையாண்மையையும் மீட்டெடுத்து காப்பதற்காக தங்களது வாழ்வினை அர்ப்பணித்து பணிபுரிந்து மறைந்த அனைத்து தியாகம் செய்த புனித ஆன்மாக்களும் இங்கே வந்திருந்து இந்த பூஜையினை ஏற்று மனம் குளிர்ந்து மீண்டும் தேசம் புகழோங்கிய நிலைக்கு ஏற்றம் பெற
பணிபுரிந்து மறைந்த அனைத்து தியாகம் செய்த புனித ஆன்மாக்களும் இங்கே வந்திருந்து இந்த பூஜையினை ஏற்று மனம் குளிர்ந்து மீண்டும் தேசம் புகழோங்கிய நிலைக்கு ஏற்றம் பெற அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம்.
அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம்.
எங்களது பூஜையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக.
எங்களது பூஜையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக.
பாரத அன்னையே போற்றி.
பாரத அன்னையே போற்றி.
இப்ப எப்படி முன்னாடி பாரத மாதாவை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம். இந்த பாரத மாதாவை மனதில் தியானம் பண்ணணும். எப்படிப்பட்ட பாரத மாதானா, கடல்கள் முப்புறமும் சூழ்ந்து ரத்தன மணிகள் அப்படியே அள்ளி வீசிக்கிட்டே இருக்கு பாதங்கள்ல. இமயமலை மகுடமாக இருக்கு.
அது விந்திய மலை மாதிரி இருக்கிறதால ஒட்டியானமாக இருக்கு. அப்படிப்பட்ட பாரத மாதாவை இங்கே எழுந்தருள செய்ய இருக்கிறோம். அதனால நீங்க அதே போல பூ எடுத்து தீர்த்தத்தை காலில் விடணும், பாத்தியம் பாத பூஜை பண்ணணும். ஏன்னா பாரத மாதாவுக்கு கடலே முக்கடலும் சங்கமித்து கன்னியாகுமரியில பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம இப்போ தீர்த்தத்தை எடுத்து பாத பூஜை பண்ற மாதிரி பாவனை பண்ணணும். பாத்தியம் பாத்தியம் சமர்ப்பயாமி. வலது கரத்தை வந்து சிந்து நதி சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கு, இடது கரத்தை கங்கை நதி சுத்தப்படுத்திட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த கரங்களை நாம் சுத்தப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. கைகளை சுத்தப்படுத்துற மாதிரி அர்த்தியம் சமர்ப்பயாமி. அம்மா வந்து எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் வாய்களை வந்து கொப்பளிக்கிறதுக்காக தீர்த்தோம். ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. நமக்கெல்லாம் உணவளிக்கிறது, நம்மளுக்கு ஆசுவாசப்படுத்துறது அன்னை பாரதி தான். ஆனாலும் அம்மாவுக்கு மதுவர்க்கம் கொடுக்குற மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. மதுவர்க்கானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி வச்சுட்டோம். இப்போ அம்மாவை வந்து வருண பகவானே வருடம் முழுக்க மழை பொழிந்து குளிர்விக்கிறான். ஆனால் நம்ம குளிக்கணும்ல, அதனால் அம்மாவுக்கு அப்படியே தீர்த்தம் போடுற மாதிரி போட்டு ஸ்நானம் கல்பயாமி, குளிப்பாட்டுற மாதிரி நினைச்சுக்கங்க. ஸ்நானம் கல்பயாமி. குளிப்பாட்டினோட வஸ்திரம் போடணும். அம்பாவுக்கு வந்து பச்சை புடவைகள், அதாவது வந்து நம்மளுடைய வயல் வெளிகளே அடைய அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய நம்மளுடைய பாரத மாதாவுக்கு நம்ம வஸ்திரம் அணிவிக்கிறோம். வஸ்திரம் கல்பயாமி. அம்மாவுக்கு வந்து நதிகளெல்லாம் நகைகளாக இருக்கு, மலைகளெல்லாம் ஒட்டியானமாக வஜ்ரக்கரமாக கவசமாக இருக்கு. அப்படிப்பட்ட அம்மாவுக்கு ஆபரணம் கொடுக்கிறோம். ஆபரணம் கல்பயாமி. அப்படி போடுங்க, தீர்த்தம் போடுங்க. இப்போ சந்தனத்தை எடுத்துக்கங்க. நம்ம அம்மாவுக்கு வந்து மனம் கவர்ந்து இருக்கிட்டு இருக்காங்க. சண்டமாரதம் வரும் பொழுது பொதிகை மலையிலிருந்து தென்றல் வரும்போது நீலகிரியிலுக்கு அப்படி சண்டமாரதம் வருவது மனம் கமழ்ந்து வரும். அப்படிப்பட்ட அம்மாவுக்கு சந்தனம் நெற்றியில வைங்க. சந்தனகந்தம் சமர்ப்பயாமி. குங்குமம் ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. சந்தனம் கொஞ்சம் வச்சாச்சு. அச்சதை எடுத்துக்கங்க. அச்சதைங்கிறது வந்து என்னன்னா நம்மளுடைய எழுத்துக்களுடைய ரூபம். அம்பாளுக்கு வந்து எல்லா எழுத்துக்களும் இருக்கு. எப்படி தமிழ்ல ஒரு 31 எழுத்துக்கள், சமஸ்கிருதத்தில் 51 எழுத்துக்கள். இந்த அட்சர ரூபமாக இருக்கிறது பாரத மாதா. அந்த அக்ஷர ரூபமாக இருக்கக்கூடிய பாரத மாதாக்கு அக்ஷதை சமர்ப்பிக்கிறோம். அக்ஷதை சமர்ப்பயாமி. இப்போ அந்த பூ எடுத்து ஒரு இடத்துல வைங்க. அந்த சரமா இருக்கு பாருங்க, சரம் சரம் சரம், அதை போடுங்க. கீழே அந்த மாலை மேலேயே வச்சிருங்க அப்படியே. புஷ்பை பூஜையாமி. அப்படியே வச்சுருங்க. இப்போ அம்பாளை வந்து முழுக்க பாரத மாதாவை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி நம்ம எல்லாம் இருந்து இப்போ அம்பாள் இங்கே வந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இந்த பாரத மாதாவுக்காக யாரெல்லாம் உழைத்தார்களோ, உயிர் நீத்தார்களோ, தியாகம் செய்தார்களோ, தன்னுடைய அனைத்தையும் சர்வபரி தியாகம் செய்தார்களோ அவர்களுடைய ஆன்மாவுக்கு இப்போ நமக்கு அறியாம ஆத்மார்த்தமாக நம்ம முன்னாடி வந்து இருக்காங்க. அவர்களை போற்றக்கூடிய வகையில் பாடல்கள்.
ஏன்னா இப்போ அர்ச்சனை இந்த வருஷம் தயார் பண்ணல, அடுத்த வருஷம் அர்ச்சனையோட பண்ணுவோம். இப்போ பாடி திருப்பி பாடுவோம்.
மேலே வந்து இது மேலே.
பாரதீஸ்வரி பாபநாசினி.
பாரதீஸ்வரி பாபநாசினி.
பாரதீஸ்வரி பாபநாசினி.
பாரதீஸ்வரி பாபநாசினி.
பாரதம் எனும் ஞான கோயில் ஞானாம்பிகை நீ.
பாரதம் ஞான கோயில் ஞானாம்பிகை நீ.
பாரதீஸ்வரி பாபநாசினி.
பாரதீஸ்வரி பாபநாசினி.
குமரி முனை தவம் செய்யும் பகவதி நீயே.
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 காஷ்மீர பனிமலையை காக்கும் வைஷ்ணவி.
காஷ்மீர பனிமலையை காக்கும் வைஷ்ணவி.
சிருங்கபீட சங்கரரின் சாரதை நீயே.
சிருங்கபீட சாரத சங்கரரின்
சிருங்கபீட சங்கரரின் சாரதை நீயே.
சிருங்கபீட சங்கரரின் சாரதை நீயே.
காளிகட்ட ராமகிருஷ்ண பவதாரணியே.
காளிகட்ட ராமகிருஷ்ண பவதாரிணியே.
பாரதீஸ்வரி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வவியாப்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. தேங்காய் நைவேத்தியம். இப்போ அது அங்கே வந்து அந்த தீர்த்தம் இதையெல்லாம் புரோச்சனம் பண்ணணும். புரோச்சனம் பண்ணி எடுத்துக்கணும். ஓம் பூர்புவஸ்வத தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். இப்போ அந்த அவள் அவருக்கு ஊட்டி விடுற மாதிரி, அம்பாவுக்கு ஊட்டி விடுற மாதிரி. ஓம் பிராணாய ஸ்வாகா, ஓம் அபானாய ஸ்வாகா, ஓம் யானாய ஸ்வாகா, ஓம் உதானாய ஸ்வாகா, ஓம் சமானாய ஸ்வாகா, ஓம் பிரம்மணே ஸ்வாகா. ஓம் நித்ய திருப்தியாய ஸ்ரீ பாரதாம்பிகாயை நைவேத்தியம் நிவேதயாமி. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. சுற்றி நாரிகேள கதலி பல பூகி பல சம்யுக்தம் தாம்பூலம் சமர்ப்பயாமி. தாம்பூலானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. மறுபடியும் கொஞ்சம் கற்பூர நீராஜனம் தர்ஷயாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. கொஞ்சம் பூ எடுத்து போடுங்க. புஷ்பை பூஜயாமி. அம்பாளுக்கு புஷ்பம் புஷ்பை பூஜயாமி. இப்போ எல்லாருமே பூஜை முடிஞ்சது. பூஜை முடிஞ்ச உடனே எப்பொழுதுமே நம்ம வீட்டில் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு நமக்கு தெரியறதில்ல. எப்போ அப்படின்னா, நம்ம வீட்டில் வெளியிலேருந்து அலைஞ்சு அலைஞ்சு வர்றாங்க, வேலைக்கு போயிட்டு ஆண்கள் வர்றாங்க. வீட்டில் இருக்கிற மனைவி மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொன்னால் எவ்வளோ டென்ஷன் ஆகும். ஆனால் அதே சமயம் வீட்டுக்கு வந்தோடனே கைகால் கழுவ சொல்லி உட்கார சொல்லி ஒரு டீ கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்மளுடைய கோரிக்கை என்ன சொன்னாலும் வீட்டுக்காரர் ஏற்றுக்குவார். இது இயற்கையாக இருக்கக்கூடியது. அதே போல் தெய்வ வழிபாட்டில் கூட நம்ம வீட்டில் பூஜை பண்ணும் பொழுது இப்போ நம்ம பண்ண மாதிரி ஆவாகனம் பண்ணணும், அதுக்கு உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கணும், கைகால் கழுவி விடணும், குளிக்க வைக்கணும், உடை கொடுக்கணும், நைவேத்தியம் பண்ணணும், எல்லாம் என்னென்ன போற்றி பாடணுமோ அவங்களெல்லாம் புகழ்ந்து பாடிட்டு கடைசியாக இந்த கற்பூர நீராஜனம் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய கோரிக்கை என்ன, பிரார்த்தனை என்ன வைக்கணும். கோவிலில் வழிபாடு பண்ணாலும் கூட போகும்போதே சாமி எனக்கு இதை கூடாது கூடன்னு கேட்கக்கூடாது. எல்லாம் முடிஞ்சு தீர்த்தமெல்லாம் வாங்கிட்டோம்ல, வெளியே கிளம்பும் போது நான் வந்திருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுன்னு தெய்வத்துக்கிட்ட வழிபாடு பண்ணணும். வீட்டில் பூஜை பண்ணும்போது அப்படித்தான் நிறைவாக தாம்பூலம் எல்லாம் கொடுத்து நைவேத்தியம் பண்ணி தாம்பூலம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெய்வத்துக்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனை என்னன்னு சொல்லணும். கோவிலில் பிரார்த்தனை எங்கே சொல்லணும்னா கர்ப்பகிரகத்தில் பண்ணக்கூடாது. வெளியே இருக்கக்கூடிய கொடிமரம் இல்லை தீபஸ்தம்பம் இருக்கு பாரு, அங்கிருந்து சாமியை பார்த்து சொல்லணும். எனக்கு இதெல்லாம் பிரச்சனை நீ பார்த்து கொடு. இல்லை நந்தி இருக்கும், வாகனம் இருக்கும், எந்த வாகனமோ அந்த வாகனத்துக்கிட்ட இருந்து சொல்லணும். அப்படித்தான் நம்மளுடைய வழிபாடு பண்ணணும். இப்போது நம்மளுடைய பிரார்த்தனை என்ன, முன்னாடி சங்கல்பத்தில் சொன்ன மாதிரி தான் அம்பாளுடைய பாரத மாதாவுடைய அந்த 78வது எல்லாம் கைகூப்பி மனதில் தியானம் பண்ணிக்கங்க. 78வது சுதந்திர தினம் கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் பாரத மாதா பூஜை செய்திருக்கிறோம். இந்த பாரத மாதா பூஜையை ஏற்றுக்கொண்டு பாரத மாதாவை ஏற்றுக்கொள்ளணும். இந்த தேசத்திற்காக யாரெல்லாம் உழைத்து தன்னுடைய சர்வபரி தியாகம் பண்ணி மறைந்தார்களோ அந்த மாபெரும் புனித ஆத்மாக்களும் நம்மளுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய மனது குளிர்ந்து நம்மளுடைய கோரிக்கை என்ன? இந்த நாட்டில் ஒன்றுபட்டதும் வெற்றி பொருந்தியதுமான மனித சக்தியை உருவாக்கணும். ஒன்றுபட்டதும் வெற்றி பொருந்தியதுமான மனித சக்தியை உருவாக்கணும். அதுதான் நம்மளுடைய லட்சியம். அந்த ஒன்றுபட்டதும் மனித சக்தியை உருவாக்கி நம்ம நாட்டினுடைய தர்மத்தை, இந்த தேசத்தினுடைய தர்மத்தை, பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை காப்பாற்றி இந்த நாடு உலகத்திலேயே எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய நாடாக இருக்கணும். சுவாமி விவேகானந்தர் கனவு கண்டார், கூடிய ஒரு 200 ஆண்டுகளுக்குள்ளார பாரத மாதா உலக அரியணையில் அமர்ந்து சர்வ அலங்காரியாக இருந்து உலகத்தை வழிநடத்தக்கூடிய குருவனுடைய ஸ்தானத்துக்கு பாரத மாதா வருவார். அந்த ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு நமக்கு சக்தி வேணும். அந்த சக்தியையும் ஞானத்தையும் நம்மளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ பாரத மாதா கிட்ட வேண்டி தியானம் பண்ணிக்குவோம். இப்போ பூஜை நிறைவடைந்தது. அப்படியே வந்து பூ ஒவ்வொருத்தர் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் பூவோ அச்சதையும் எடுத்து போட்டு பூஜை பண்ணிக்கலாம். பூஜை நிறைவடைந்தது.